சீத்தை என்னதான் தசரதருக்கு தர்ப்பணம் கொடுத்தாலும் கிராமத்திலேருந்து வந்த ராமருக்கு அது மேல நம்பிக்கை வரல. சீதை தன் பக்க நியாயத்தை எடுத்து சொல்லி பல்குனி ஆற்றையும் அவங்க படைச்ச தாழம்பூவையும் அங்க இருந்த பசுவையும் ஆலமரத்தையும் சாட்சி சொல்ல கூப்பிட்டாங்க. ஆனா ஆலமரம் தவிர மீதி எல்லாரும் ராமர் மேல இருந்த பயத்தால சாட்சி சொல்ல வரல. சீதையும் ஆலமரத்தையும் நம்பாத ராமர் அவரு கொண்டு வந்த தானியத்தை சீதைய சமைக்க வச்சு மறுபடி தர்ப்பணம் கொடுத்தாரு. இதற்கு அசரீரியா வந்த தசரதர் தனக்கு சீதை ஏற்கனவே தர்ப்பணம் கொடுத்ததா சொன்னாரு. ராமர் தன்னுடைய தவறு நினைச்சு வருந்தினாரு. உரிய நேரத்துல உண்மையை சொல்ல வராத பல்குனி ஆற்ற வற்றி போக சொல்லியும் தாழம்பூ சிவபூஜைக்கு உரியது இல்லைன்னு பசுமுகத்துல வாசம் செஞ்ச லக்ஷ்மி இனி பின்புறம் வாசம் செய்வான்னு மூணு பேரையும் சபிச்சாங்க சீதா. ஆலமரத்திற்கு யுகம் முழுக்க வாழ்ந்தும் அடுத்த யுக பிறப்புல பரமாத்மா குழந்தை வடிவுல உன் நுனி இலையில பிறப்பாங்கன்னு வரம் கொடுத்தாங்க சீதாம்மா.